என் செல்ல குழந்தையே, சரியாக திங்கள் கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். இன்றிரவே என் வாக்கினை நீ கேட்டு விட்டாயானால் நாளைய மங்கள செவ்வாயினுடைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நான் சொல்லும் பொழுது அதிலிருந்து உன்னுடைய மனதை ஒருபோதும் நீ தளர விட்டு விடாதே. என் குழந்தையே, நடப்பது எதுவாக இருந்தாலும் மேடு பள்ளங்களை கடந்துதான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ நம்பு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கு தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய விடியல் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ உணரத்தான் போகின்றாய். இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு பல துன்பங்களை கொடுத்திட்ட மனிதர்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக நீ யார் என்று அடையாளம் காணத்தான் போகின்றாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவென்று புரிய வைக்க வேண்டிய காலகட்டம். இனிமேலும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டிய தருணங்கள். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, நாளைய செவ்வாய்க்கிழமையின் விடியல் என்பது பிரதோஷத்தின் விடியலாக உனக்கு கிடைத்திருக்கின்றதல்லவா? பிரதோஷ நாளில் உன்னோடு உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியானது சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த வேண்டும். நீ இழந்த ஒன்றை நிச்சயமாக உனக்கு மீட்டு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அத்தனை அற்புதங்களையும் நீ சரியாக என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி நீ வருந்தாமல் என்னாலும் உனக்காக உன் அம்மா உன்னை தேடி வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதுமல்லவா? என் குழந்தையே, நமக்கு மனதிற்குள் கஷ்டங்கள் வரும் பொழுதும் வேதனைகள் வரும் பொழுதும் துன்பங்கள் நம்மை ஆட்டி படைக்கும் பொழுதும் அந்த நேரத்தில் நமக்கு ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அது நம்முடைய மனதிற்குள் இருக்கின்ற நிம்மதியும் நாம் வணங்குகின்ற நம்முடைய தெய்வமும் தான். நாம் வணங்குகின்ற நம் தெய்வம் எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்துகிறார்கள் என்பது நம்முடைய மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். எந்த தருணத்திலும் நம்மை தேடி எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நம்மை சூழ்ந்து வந்து நமக்கான வெற்றியை கொடுக்கக்கூடியவர்கள் நாம் வணங்குகின்ற நம் தெய்வங்கள் என்பதனை ஒருபோதும் நீ மறந்துவிடக்கூடாது.
உன்னை சுற்றிலும் பலவிதமான விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுத்திருக்கின்றது. பலவிதமான மாறுதல்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கின்றது. உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு காண்பித்தும் கொடுத்திருக்கின்றது. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்களினுடைய சிந்தனைகள் எப்படிப்பட்டது என்பதனையும் உனக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றது. பலவிதமான கஷ்டங்களை எல்லாம் தாண்டி நீ இந்த வாழ்க்கையை ஓரளவிற்கு ஏதோ ஒரு கட்டத்திற்குள் நல்லபடியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு உனக்கான மகிழ்ச்சியையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவாக தந்திருக்கிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. வராகியினுடைய அன்பு பிள்ளையாக நீ வருகின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லாமுமாக உனக்கு வேண்டியது எல்லாம் நிச்சயமாக உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, பெருமகிழ்ச்சி என்றால் என்ன? சந்தோஷத்தை தாண்டியதல்லவா? அப்படியானால் நீ சாதாரணமாக சிரிப்பதை விட அதிகமாக சிரிக்கக்கூடிய அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயம் ஒன்று நடக்கப் போகின்றது. உனக்கான பெருமகிழ்ச்சியான விஷயம் ஒன்று இந்த வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை எளிதில் யாருக்கும் எதையும் அப்பட்டமாக காண்பிக்காது. ஆனால் ஒரு சில பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் செய்திட்ட பல நன்மைகளின் பலனாக அவர்கள் விரும்பியது எல்லாம் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்படியாக உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ தேடி தேடி இந்த உலகத்தில் கிடைத்தாலும் அங்கு உனக்கு அது நிரந்தரமாக இல்லை என்று மன வருத்தம் இருக்கிறதல்லவா? நீ தேடாமலேயே உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு சந்தோஷங்களை நான் உனக்கு கொடுக்கின்றேன். நீ வேண்டாம் என்று சொன்னாலுமே இது உனக்கு நிலையானது எனும் பொழுது அதை உன் அம்மா நான் உனக்கு உறுதியாக தருகிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது இனி எவ்வளவு இடர்களையும் களைந்து உனக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் உனக்கு வேண்டிய பல விஷயங்கள் நல்லபடியான அற்புதத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்துவிட்டது. தெளிவான பல உண்மைகள் இப்பொழுது உனக்கு கிடைக்க வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்திருக்கின்றது. பல மாற்றங்களும் பல திருப்பங்களும் உனக்குள்ளிருந்து ஒரு வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த வெற்றியை எப்பொழுதுமே பெறக்கூடிய நிலைக்கு நீ வர வேண்டும் அல்லவா?
சந்தோஷமோ நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான வெற்றியை உன் அருகில் கொண்டு வரும் பொழுது அந்த நேரத்தில் என் பிள்ளை மனம் தளர்ந்து விடாமல், அந்த நேரத்தில் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் விட்டு விடாமல், நீ எதையும் இழந்து விடாமல் உன்னுடைய மகிழ்ச்சியை நிறைவாக பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. எப்பொழுது எதை செய்ய வேண்டுமோ அதை அப்பொழுது செய்யாமல் அதை நீ அப்படியே விட்டு விடுகிறாய் அல்லவா? அதுவாக உன் வாழ்க்கையும் உனக்கு மாற்றங்களை கொண்டு வந்து விட்டது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதை எதிர்பார்த்து நின்றாலும் அது உனக்கே உனக்கானதாக கிடைக்கக்கூடிய நேரம் வந்தவுடன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெளிவில்லாமல் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனிமேலும் எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டு விடாதே. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையும் நீ தொலைத்து விடாதே. என் குழந்தைக்கு இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நீ நம்புகிறாயானால் உனக்கு நடப்பது நல்லது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நன்மைகள் நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட தயாராக இரு. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பிவிடு. உன்னை சுற்றிலும் இந்த தாயானவள் நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை நம்பு. தெளிவில்லாத எண்ணங்களை கொண்டு இனிமேல் இந்த வாழ்க்கையில் எதையும் பெறுவதற்கு நீ தயாராக இருந்து விட்டால் அந்த தெளிவில்லாத எண்ணங்களாகவே அந்த விஷயங்களும் மாறிவிடும் அல்லவா? காலம் முழுமைக்கும் உனக்கு நிலையில்லாத விஷயமாக அது மாறிவிடும் அல்லவா? அதையெல்லாம் விடுத்து இனி உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை உணர்ந்து நீ எப்பொழுதும் பேரானந்தப்பட வேண்டும் என்பதனை மறக்காதே. பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ எப்பொழுதும் துணிந்து நிற்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, மாற்றங்களைக் கண்டு பல திருப்பங்களோடு உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு எந்த நேரத்திலும் அம்மா நமக்கு நடத்துவாள் என்கின்ற மனமகிழ்ச்சியோடு நீ உன் வாழ்க்கையை உறுதியாக எதிலும் தெளிவாக இருக்க தயாராக இருந்துவிடு. யார் என்ன நினைத்தாலும் யார் என்ன சொன்னாலும் உனக்கு வேண்டியது எல்லாம் நிச்சயமாக என் மூலமாக உனக்கு என்னாலும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து வந்து உன் அம்மா உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த வெற்றியானது இனி எந்த நேரத்திலும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். நான் உனக்கு சொல்லக்கூடிய எல்லா மாற்றங்களையும் உனக்கு நடத்த வேண்டும்.
என்று நான் நினைக்கும் பொழுது என் பிள்ளை உன்னுடைய மனதும் அதனை சரியாக ஏற்றுக்கொள்ள துணிந்து நிற்கும் பொழுது நீ வேண்டியது அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்குள் இருக்கின்ற மன மகிழ்ச்சியை வெளிக்கொண்டு வர தயாராகி விட்டதல்லவா? இதுவரையிலும் நீ கடந்தது எல்லாம் போதும். இனி நீ அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் மிகுந்த மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். வேண்டியது எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம். இனி இந்த வாழ்க்கையும் உனக்கான மாற்றத்தை எப்பொழுதும் தந்து கொண்டே இருக்கும். உனக்கான சந்தோஷத்தை எப்பொழுதும் உறுதியாக கொடுத்து கொண்டே இருக்கும். உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு வேண்டிய எல்லாமும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை எப்பொழுதும் தரட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? என் குழந்தையே, வராகியினுடைய அன்பு உனக்கு கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, இதுவரையிலும் அம்மா சொன்ன விஷயங்கள் எல்லாம் கூட உனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய அத்தனையும் நீ நிச்சயமாக மிகப்பெரிய மகிழ்ச்சியை காணும்படி உனக்கான பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுத்திட்ட இந்த மனிதர்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகுவதை நீ நிச்சயமாக காண்பாய். உன்னை தொடர்ந்து வருவதும் உன்னை சூழ்ந்து வந்து இவர்கள் உனக்கு துன்பங்களை கொடுப்பதும் இனி ஒருபொழுதும் நிலையானது இல்லை என்பதனை நீ உணர வேண்டிய நேரம் அல்லவா? நடப்பதை எல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு எதிர்வரக்கூடிய காலங்களில் நமக்கு வரக்கூடிய வெற்றியை நீ முழுமையாக அனுபவிக்க தொடங்கினால் அது போதும். எல்லா சூழ்நிலைகளுக்கும் காலம் பதில் சொல்லும். எல்லா விதமான மனிதர்களினுடைய எண்ணங்களுக்கும் இந்த காலம் நிச்சயமாக நல்ல பதிலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை உனக்கே உனக்கென கொடுத்திட நான் தயாராக இருக்கும் பொழுது என்னதான் நடக்கும் இந்த வாழ்க்கையில் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று கண்டுகொள்ள வேண்டிய நேரம். இனி நடக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் என் பிள்ளை நீ உறுதியாக எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு உனக்கான மகிழ்ச்சியோடு நீ சந்தோஷமான வாழ்க்கையை வாழத் தொடங்கினால் அது போதும்.
எல்லையற்ற சந்தோஷம் உனக்கு இனிமேல் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வர நான் உறுதுணையாக இருப்பேன். யாரும் எதையும் சொல்லிவிட்டு போகட்டும், ஆனால் உனக்கு நடக்கக்கூடியது எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து விட்டால் போதும். உன்னை தேடுகின்ற இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ளட்டும். அது வரையிலும் என் குழந்தை எதற்காகவும் நீ எதை நினைத்தும் இந்த வாழ்க்கையை மட்டும் நீ யாரிடத்திலும் அடகு வைத்து விடாதே. அடுத்தவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு எந்த ஒரு உண்மைகளையும் நீ மறுத்து விடாதே. என் குழந்தையை, நல்லதை சொல்கின்றவர்களும் இங்குதான் இருக்கின்றார்கள், தீயதை வழி நடத்துகின்றவர்களும் இங்குதான் இருக்கின்றார்கள். எல்லோருடைய எண்ணங்களையும் உன் வாழ்க்கையாக்க முடியாது. எல்லோருடைய சிந்தனைகளையும் ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையாக்கிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி நீ எந்த இடத்தில் எதை இழந்தாலும் அந்த இடத்தில் உன்னை கை தூக்கிவிட இந்த வராகி நான் வருகிறேன் என்பதனை நீ முழுமையாக புரிந்து கொண்டால் அது போதும். தாயின் அன்போடு அரவணைப்போடும் உன்னுடைய வெற்றி என்றும் உனதாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கே உனக்கான மிகப்பெரிய அதிசயங்களை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் அம்மாவின் கையை மட்டும் விட்டு விடாதே. உன்னை நான் இறுக்கமாக பிடித்திருக்கின்றேன். நீயாக என் கையை விட்டு சென்றால் மட்டுமே இங்கு எதுவும் நடக்கும். அதனால் நீ என்னை விட்டு செல்லாமல் தாயின் அன்பை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியது அத்தனையும் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக நிறைவாக தெரிந்து கொள்வாய். எதிலும் உனக்கு சந்தோஷம் இருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. உனக்கு வேண்டியது எல்லாம் இனி என்னுடைய அருளால் என்னாலும் உன் வாழ்க்கையில் நிறைவாக உனக்கு கிடைக்கும் என்கின்ற உண்மையும் உனக்கு தெரிய தொடங்கிவிட்டது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்தது என்பதைத்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன் முன்னால் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இனி நடப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான வெற்றிகளுக்கு நீ எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை சூழ்ந்து வருவது எல்லாம் என்னவென்று நீ அடையாளம் கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். நீ எதிர்நோக்குகின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக நீ தெளிவாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். கலங்காதிரு, நான் இருக்கிறேன் உன்னோடு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.